புலர்காலையின் அமைதியும் பக்தியின் இனிமையும் ஞானத்தின் ஒளியும் ஒன்றாக சங்கமிக்கும் புனிதமான மாதங்களுள் ஒன்று மார்கழி. அவ்வாறு அழைக்கப்படும் புனிதமான மார்கழி மாதம்தான் இன்று மனித மனதை உயர்த்தும் ஆன்மீக பயணத்திற்கு அழைப்பு விடுக்கிறது. அப்படிப்பட்ட மார்கழியின் அருளை நமக்கு சொல்லும் அரிய பொக்கிஷங்களாக திகழ்பவை ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai மற்றும் மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி. அதன்படி Thiruppavai என்பது பக்தியின் பால் நம்மை இழுக்கும் இனிய அழைப்பு. திருப்பள்ளி எழுச்சி என்பது ஞானத்தின் வழி நம்மை உயர்த்தும் ஆழ்ந்த உணர்வு. இவ்விரண்டு பாவை பாடல்களும் வெறும் பாடல்களாக மட்டுமின்றி வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஆன்மீக நூல்களாக, மனதை தூய்மைப்படுத்தும் அருள்மொழிகளாக விளங்குகின்றன. ஒவ்வொரு பாசுரமும் நம்மை நாமே நோக்கி பார்க்க செய்து இறைவனை அடைய வேண்டிய பாதையை மென்மையாக எடுத்துரைக்கிறது. அப்படிப்பட்ட தெய்வீக பாடல்களையும் அவற்றின் உள்ளார்ந்த பொருளினை விளக்கும் விளக்க உரையையும் ஒருங்கிணைந்து மனம் மகிழவும் சிந்தனை செம்மை பெறவும் புதியதொரு ஆன்மீக அனுபவத்தில் லயித்து இறைவன் அருளோடு அனைவரையும் அன்புடன் வரவேற்று இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே மார்கழியின் ஆன்மீக இதயமாக திகழும் Thiruppavai மற்றும் திருப்பள்ளி எழுச்சி என்ற இரு அரிய பாடல்களின் அனுபவத்திற்குள் அருளான பயணத்தில் பாடல்களை கேட்டு மகிழவும், விளக்கங்களை உணர்ந்து தெளியவும், மார்கழியின் அருள் நம் உள்ளத்தில் மலரவும், அமைதியுடனும் பக்தியுடனும் இணைந்து பயணிக்க அழைக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது ஆண்டாள் நாச்சியார் அருளிய புனிதமான Thiruppavai பாடலினை. Thiruppavai என்பது வெறும் பாடல் அல்ல. இது ஆண்டாள் தன் முழு பக்தியை இறைவனிடம் சமர்ப்பித்த ஒரு ஆன்மீக அழைப்பு. மார்கழி மாதத்தில் Thiruppavai இசைத்து பாடப்படுவது இறை நினைவோடு நாளை தொடங்கும் ஒரு உயரிய வழிபாடாக நம் பாரம்பரியத்தில் காலம் காலமாக இடம்பெற்றுள்ளது. இவைகள்தான் மனித மனங்களை ஈர்க்கவும், உள்ளத்தை தூய்மைப்படுத்தவும், பக்தியின் உணர்வால் எண்ணத்தை இறைவனை நோக்கி இழுத்து செல்லவும் உதவுகின்றன. ஆண்டாள் நாச்சியாரின் அருள் இந்த Thiruppavai இசையின் வழியே நம் உள்ளங்களில் நிறைந்து மார்கழியின் புனிதம் நம் வாழ்வில் ஒளியாக பரவட்டும். வாருங்கள், இன்றைய நாளுக்கான பாடலினை கேட்டு வருவோம்.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிளைய சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்ப ஈரிரண்டு மால்வரை தோ செங்கண் சிறு முகத்து செல்வ திருமாலா, செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலா, எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம் பாவார், எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம் பாவார். ஆ ஆ ஆ.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பாடலின் ஆழ்ந்த விளக்கத்தை. Thiruppavai பாடல்கள் இசையாக கேட்கும் போது மனதை மகிழ்விப்பவை. ஆனால் அவற்றின் விளக்கம்தான் நம் உள்ளத்தை விழிப்பூட்டும் ஆன்மீக ஒளி. ஒவ்வொரு பாசுரமும் பக்தியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் பாடம். இவைகள்தான் இறைவனை அடைய வழிகாட்டும் ஆன்மீக சிந்தனையும் ஆகும். கோதை நாச்சியார் இயற்றிய Thiruppavai பாடலின் சொல், பொருள், உள்ளார்ந்த கருத்து, அதன் ஆன்மீக ஆழம் மற்றும் இன்றைய வாழ்வோடு கொண்டுள்ள தொடர்பு என எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவாகவும் எளிமையாகவும் விளக்குகிறார்.
இந்த விளக்க உரை Thiruppavai பாடலை இன்னும் ஆழமாக உணரவும் அதன் அருளை நம் சிந்தனையிலும் செயல்களிலும் பதியவும் நமக்கு வழிகாட்டும். எனவே இப்போது தொடங்கவிருக்கும் Thiruppavai விளக்க உரையை ஒரு சாதாரண உரையாக கருதாமல் உள்ளத்தை திறக்கும் சாவியாக அமைதியுடனும் பக்தியுடனும் கேட்டு மகிழ அழைக்கிறோம். கோதை நாச்சியாரின் அருள் இந்த விளக்கத்தின் வழியே நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒளியாக பரவட்டும். வாருங்கள், பொருளினை கேட்டு வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த சுடற்கொடி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை, ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பாசுரங்களின் கடைசி பாசுரத்திற்கு நாம் இப்போது வந்துள்ளோம். இந்த பாசுரம் இதோ. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆக்டை அணிபுதுவை பைங்கமல தந்தெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு இப்பரிசரைப்பான் இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருப்பாயின் நிறைவு பகுதி இது. இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பலஸ்ருதி என்றும் கூறலாம். அதுக்கு அர்த்தம் பயன் கூறுதல். ஒரு செயலை செய்த பிறகு அதன் பலன் என்ன என்பதை அறிவது இயல்பு. 30 நாட்களாக நாம் இறைவனை துதித்து பாசுரங்கள் பாடி வந்தோம், நோன்பு நூற்று வந்தோம். அதனால் என்ன கிடைத்தது என்பதை இந்த பாசுரம் தெரிவிக்கிறது. இந்த பாசுரத்தை பாடும் நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும் என்பதையும் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தெளிவுபடுத்துகிறார். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, கப்பல்கள் உழவும் பெருங்கடலை கடைந்த மாதவனையும் கேசவனையும் சந்திரன் போன்ற ஒளிமிக்க முகமும் அழகான ஆபரணங்களும் கோபியர்கள் நேரில் சென்று வணங்கினார்கள். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்டு இறைவன் அவர்களுக்கு காட்சியளித்தான். அங்கப்பறை கொண்ட வாக்கை அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன அவர்கள் வேண்டிய பறை என்னும் உயர்ந்த பரிசை பெற்ற அந்த வரலாற்றை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவரும் குளிர்ந்த தாமரை மாலை அணிந்தவருமான பெரியாழ்வாரின் மகளுமான கோதை பாடினார். இந்த இறைவனுக்கும் அடியார்களுக்கும் இடையே நடந்த ஒரு புனிதமான உரையாடலாக கூட எடுத்துக்கொள்ளுங்கள். சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பான் இரண்டு மால்வரைத்தோள். சங்கம் வைத்து வளர்த்த தமிழின் மூலமாக இந்த பாமாலை 30ஐயும் உரைத்த நீங்கள் யாரோ, உரைத்தவர்கள் யாரோ, அவர்களுக்கு 4 தோள்களை கொண்ட வீரமிக்க திருமாலின் அருளை பெறுவார்கள். பக்தி மட்டுமே இதற்கு தேவையான ஒரே தகுதி. இந்த பாடல்கள் அனைத்தையும், பாசுரங்கள் அனைத்தையும் மார்கழி மாதத்தில் முழுவதுமாக பாடிய அனைத்து அன்பர்களுக்கும் திருமால் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு என்பதை ஆண்டாள் பலசுருதி பாடலின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறாள். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரெம்பாவாய். அந்த திருமாலின் மூலமாக எல்லா இன்பங்களும் திருவருள் அனைத்தும் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று ஆண்டாள் பாடி முடிக்கின்றாள். இந்த வங்க கடல் கடைந்த இந்த வரி என்பது சமுத்திர மந்தனம், பாற்கடல் கடைந்த கதையை குறிக்கின்றது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தார்களாம். அப்போது மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்கின்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு அதை கடைந்தபோது முதலில் விஷம்தான் வந்தது. அந்த விஷத்தை, ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டு அதை தனது கழுத்திலேயே தங்க வைத்து கொண்டார் என்பது நமக்கு தெரிந்ததே. அதன் பின்பு அமிர்தம் கிடைத்ததாம் அந்த பாற்கடல். அந்த அமிர்தத்தை பகவான் மோகினி ரூபத்தில் வந்து அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கே அளித்து விட்டதாகவும் புராணம் சொல்லப்படுகிறது. அந்த கதையை வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை என்று வரியின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறாள் ஆண்டாள். இதுவே பகவான் அடியவர்களுக்கு துன்பம் வரும்போது அவர்களுக்கு சாதகமாக செயல்படுவான் என்பதை இந்த பாடலின் மூலம் நமக்கு ஆண்டாள் தெளிவுபடுத்துகிறாள். வங்க கடல் கடைந்த இந்த இடம் நமக்கு உணர்த்துவது இறைவன் அடியவர்களுக்காக எதையும் செய்வான். பாற்கடல் கடைந்து அமுதம் தருவது போல. சங்க தமிழ் மாலை 30ம், இது வெறும் பாடல் அல்ல, 30 பாடல்களில் ஒட்டுமொத்த வேதத்தின் சாராம்சத்தையும் நமக்கு அறிவுறுத்தியது. திருவருள் பெற்று இன்புறுவர். லௌகீக சுகங்களை விட இறைவனின் அருளை பெறுவதே நிலையான இன்பம் என்பதே இதன் சாரம். வங்க கடல் கடைந்து தேவர்களுக்கு அருள் புரிந்த திருமால் நமக்கும் அருள் புரிவார் என்று நினைப்போடு இந்த பாசுரத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாசுரத்தின் மூலம் நாமும் சிலதை தெரிந்து கொள்ளலாம். கடல் கடையப்பட்டது. பாற்கடலை கடையும் போது முதலில் நஞ்சுதான் வந்தது. அப்போது இறைவன் சோர்ந்து போய்விடவில்லை, தேவர்களை சோர்ந்து போக விடவில்லை. அவர்கள் மேலும் கடைந்தார்கள். அதன் பின்புதான் அமுதம் வந்தது. அதை போன்று நாம் லட்சியத்தை நோக்கி ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது முதலில் நமக்கு நல்லது நடக்காவிட்டாலும் கடைசி வரை அந்த லட்சியத்தை தொடர்ந்து நாம் ஓடிக்கொண்டிருந்தால் நல்லது கிடைக்கும் என்பது திண்ணம்.
30 பாடல்கள் ஒரு வேலையை அரைகுறையாக செய்யாமல் ஆண்டாள் 30 பாசுரங்களை பாடி முடித்த பின்புதான் அவளுக்கு நல்லது நடக்க ஆரம்பித்தது போன்று நினைவு வருகிறது. அதேபோல் நாமும் ஒரு ப்ராஜெக்ட் அல்லது படிப்பை தொடங்கினால் முழுமையாக செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும், பாதியில் நிறுத்திவிடக்கூடாது என்பதையும் இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது. திருப்பாவையின் 30 பாசுரங்களும் 30 படிகளைப் போன்றவை. இந்த படிகள் வழியாக ஏறிச் சென்றால் இறைவனின் பரமபதத்தை நாம் அடையலாம். ஆண்டாள் காட்டிய வழியில் நாம் செல்வதற்கு முயற்சிப்போம். மார்கழி மாதம் 30 நாட்களும் Thiruppavai பாசுரங்களுக்கு விளக்க உரை செய்யும் அரிய வாய்ப்பினை நல்கிய Makkal TV நிறுவனத்தாருக்கும் கண்டுகளித்த ஆஸ்திக பெருமக்கள் அனைவருக்கும் எனது கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள்.